அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. என்னப்பா தம்பி, உனக்கு குரான்லாம் ஓத தெரியுமா? எங்கெங்க குரான் ஓத தெரியுது? மதரசா போய் பல வருஷம் ஆச்சு, குரானே எனக்கு ஓத தெரியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அதுக்கு ஒரு வழிமுறை இருக்குங்க. குரான் ஓதுறது ரொம்ப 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 ஈஸிங்க. ஏன்னு கேட்டிங்களா? இதை நான் சொல்லலை, அல்லாவே குரானில் சொல்கிறான். வழக்கது எஸ்ஸர்னல் குர்ஆனல் இதுக்கிர் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். குரான் ஓதுவது மிகவும் லேசானது அப்படின்னு அல்லாஹ் கற்றுத்தர்றான். இப்போ அல்லாஹ் சொல்கிறத நான் கேட்குறதா, நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறதா? நீங்களே சொல்லுங்கள். குரான் ஓதுறதுங்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. குரான்ங்கிறது வந்து ஒரு ஆறு பாடத்துக்குள்ளே அமைஞ்சு போயிடுதுங்க. ஒன்று என்னன்னு கேட்குறீங்களா? பேசிக் பாடம். பேசிக் பாடம்னா என்ன? வெறும் அலிப் பே தே சே அப்படிங்கிற யா வரைக்கும் உள்ள அந்த பாடத்தை நம்ம மனப்பாடம் பண்ணிக்கிறதுங்க. மனப்பாடம் பண்ணிட்டோமா? அந்த அலிபே பாடத்தை, அந்த அலிபே அப்படிங்கிறத ஏ வரைக்கும் மன மனப்பாடம் பண்ணிட்டோமா? பாருங்க, அது எதுன்னு காமிக்கிறேன் பாருங்க. அது இந்த பாடம்,
இந்த பாடத்தை காமி. அலி
இந்த பாடம், இந்த அலிபே பாடத்தை மனப்பாடம் பண்ணிட்டோமா?
அலி
இந்த அலிபே பாடத்தை மனப்பாடம் பண்ண பின்னாடி அதற்கு அடுத்தபடியே என்ன பாடம்னு கேட்டால், அதை வந்து ஜபர் ஜேர் பாடம்னு சொல்லு, ஜபர் ஜேர் பேஸ் பாடம்னு சொல்லுவாங்க. அது வந்து ஜபர் ஜேர் பேசுனா ஒன்றும் கிடையாதுங்க. அலிப் ஜபர் ஆ, அலிப் ஜேர் இ, அலிப் பேச உ அப்படிங்க இந்த பாடங்க. மூணாவது பாடம் சுக்குனுடைய பாடம். சுக்குனுடைய பாடம்னா என்ன? அலிப் பா ஜபர் அப்பு, பே பா ஜபர் பப்பு, தே பா ஜபர் தப்புங்கிற அந்த பாடங்க. மூணாவது பாடம் என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் நீட்டி ஓதுற பாடம். அதே அலிப்பே தாங்க, கொஞ்சம் நீட்டி ஓதுற பாடம். எப்படி? பே கடா ஜபர் பா, பே அலி ஜபர் பா, தே அலி ஜபர் தா, காஃப் அலி ஜபர் கா, மீம் அலி ஜபர் மா அப்படின்னு நீட்டி ஓதுற பாடங்க. நாலாவது பாடம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதே கொஞ்சம் நீட்டுது கடா ஜபர் பாடங்க. எப்படி கடா ஜபர் என்னங்க?
கட்ட ஜபர்கா
அலிப் கடா ஜபர் ஆ, பே கடா ஜபர் பா, தே கடா ஜபர் தான்னு ஓதுற பாடங்க.
கட்ட ஜபர்கா கட்ட ஜபர்கா கட்ட ஜபர்கா தப்புக்கு.
அலிப் கடா ஜேர் ஈ, பா கடா ஜேர் பி, தா கடா ஜேர் தீன்னு கொஞ்சம் நீட்டி ஓதுற பாடங்க. அலிப் உல்டா பேச ஊ, பே உல் பே உல்டா பேச பூ அப்படின்னு நீட்டி ஓதுற பாடங்க. நாலாவது பாடம் என்னன்னு கேட்டிங்கன்னா சத்து பாடம். சத்துனா என்னங்க? அழுத்தி ஓதுறதுன்னு அர்த்தம். எப்படி? அலிப் பா ஜபர் அப்பு, பா ஜபர் ப, அப்ப. சரிங்களா? இவ்வளோதாங்க குரானு. அதுக்கப்புறம் இன்னொரு மத்து பாடம்னு ஒன்று இருக்குது. பா அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா? அதான் பா அதை நீட்னா குரானே முடிஞ்சு போச்சுங்க. இதை ஓதுறதுக்கு நமக்கு என்னங்க கஷ்டம் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு சில பேர் பள்ளிவாசல் வந்து ஒரு நாற்பது வருஷமாக தொழுகிறங்கிறாங்க, ஐம்பது வருஷமாக தொழுகிறங்கிறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட அல்ஹம்து சூரா ஓத சொன்னால் அந்த அல்ஹம்து சூறாவே தப்பு தப்பாக ஓதுறாங்க. காரணம் என்னன்னு கேட்டால், எனக்கு குர்ஆன் ஓத தெரியாது, எனக்கு குர்ஆன் ஓத தெரியாதுன்னு சொல்லி நாற்பது வருஷ வாழ்க்கையை ஐம்பது வருஷ வாழ்க்கையை குர்ஆன் ஓத தெரியாமையே கழிச்சிட்டாங்க. அட கழிச்சாலும் பரவாயில்லைங்க, நாற்பது வருஷமாக தொழுகிறாங்களே, அவங்க என்னத்தை ஓதி தொழுதுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? சொல்லுங்க பார்க்கலாம். நாற்பது வருஷமாக ஐம்பது வருஷமாக தொழுதுருக்காங்க, அவங்க என்ன ஓதி எப்படி தொழுதுருப்பாங்கன்னு நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல முடியாது. ஆக அன்பானவர்களே, குர்ஆன் ஓதக்கூடிய முறை என்பது மிகவும் லேசானது. குர்ஆன் ஓதுவது என்பது மிகவும் லேசானது. அதை நம்ம நம் நல்ல முறையில் உலமாக்களிடத்தில் கேட்டு நல்ல முறையில் குர்ஆனை ஓதி நல்லபடியாக நம்ம தொழுது நம்ம குழந்தைகளுக்கு அதை கற்றுக் கொடுத்து நம்ம என்ன செய்யணும், வாழ்க்கையில் நம்ம என்ன செய்யணும், முன்னேறணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இப்போ இப்போ சொல்லுங்கள், யாராவது குர்ஆன் ஓத கஷ்டம்னு சொல்லுவீங்களா? குர்ஆன் ஓதுறது ரொம்ப ஈஸி. அதை நான் ஓதுன்னு நிய்யத்து பண்ணி நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா அந்த ஓதக்கூடிய நசீபை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு.